தமிழனுக்கு வேலை கொடுத்தா நாங்கள் வேலை செய்ய மாட்டோம் சொல்லக்கூடாது. ஏன்னா நான் அதில் அடிபட்டவன்.
அது உங்களோட கருத்து. நான் இங்கே வந்து கஷ்டப்படுறாங்களா அவங்க?
அவனுங்க எங்கே கஷ்டப்படுறானுங்க? அவனுங்க சம்பாரிச்சு வச்சுக்கின்னு நல்லா துணுக்குன்னு இங்கே இருக்கிற ஜனத்துங்களை தான் மிரட்டுறான்.
மாதத்துக்கு வீட்டுக்கு முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் அனுப்புகிறாங்க. சரிங்களா? தமிழன் வீட்டில் உட்காந்து கஷ்டப்படுறான். அப்புறம் நாங்கள் எப்படி கஷ்டப்படுத்துவோம்?
dmk ஆட்சியில் ஏதாவது குறைகள் இருக்கா உங்களுக்கு தெரிஞ்சு?
ஆயிரம் குறைகள் இருக்குது, அதெல்லாம் சொல்ல முடியாது.
பெண்களுக்கு சம உரிமை கொடுங்க, ஆண்களுக்கு அதே சம உரிமை கொடுங்க.
அண்ணாடிமுக தான் ஜெயிக்கணும். ஐயோயோ, நீ இதை வேற சொல்லிட்டியா, என்னை வந்து சண்டை வலி பண்ணுங்க நீனா.
தவெகவும் admk ரெண்டு பேர் கூட்டணி போட்டாங்கன்னா எல்லாமே காலி.
இப்போது modi அவர்கள் இருக்கார்ல, அவர் வந்து வட இந்திய வட மாநிலங்கள்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, தமிழ்நாடு மக்கள் கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம். ம்.
அவங்க வந்து இங்கே வந்து அந்த வட மாநிலங்கள் வந்து இங்கே வந்து உண்மையில கஷ்டப்படுறாங்களா இல்லை நல்லா தான் இருக்காங்களா?
ம்.
உங்களை அவர் நரேந்திர modi சொன்னதுக்கு உங்கள் கருத்து என்ன?
எல்லாம் நல்லா இருக்காங்க. அவர் சொல்கிறது வந்து பொய், பொய்யான கருத்து. இங்கே அங்கேருந்து வர்றவங்க எல்லாருமே இங்கே இருந்தாலும் நல்லா தான் இருக்காங்க. யாரும் கஷ்டப்படுற மாதிரிலாம் தெரியல. அவங்க உழைப்புக்கு அவங்க வருமானம் அவங்க வாங்கின்னு நல்லா ஜாலியாக இருக்காங்க.
எல்லாரும் போல அவங்களும் வந்து கஷ்டப்படுறாங்க. அதுக்காக வந்து அவங்கள வந்து ஒதுக்கி வைக்க முடியாது.
ம்
அவங்களும் மனுஷன்தான். இதில் வந்து ஜாதி மதம் இதெல்லாம் கிடையாது. எல்லாரும் மனுஷனுங்க தான். அதில் வந்து அவங்களும் வந்து கஷ்டப்படுறாங்க. அதனால் வந்து அவங்களுக்கும் வந்து ஒரு நம்மள மாதிரி அவங்களுக்கும் வந்து ஒரு முதலிடம் கொடுக்கணும்.
ம்
இதில் வந்து தவறு ஒன்றும் கிடையாது.
வட இந்தியர்கள் வந்து எங்களை தான் கஷ்டப்படுறாங்க தவிர அவங்க கஷ்டப்படல.
ம்
எங்களாம் தமிழருக்கெல்லாம் வேலை கிடையாது. உண்மை அதுதான். வட இந்தியர்கள் வந்து இங்கே நல்லா இருக்காங்க. அதுதான் உண்மையான கருத்துக்கள். அது வந்து தவறே கிடையாது.
ஓகேண்ணா.
அவங்க நல்லா இருக்காங்க. இங்கே வந்து நாங்களே ரேஷன் அரிசி நாங்களே வாங்கி கொடுக்குறோம் அவங்களுக்கு. அப்புறம் எப்படி கஷ்டப்படுறாங்க? சரிங்களா? அவங்க ரேஷன் அரிசி தான் விரும்பி சாப்பிட்றாங்க.
ஆ
ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா சம்பாதிக்கிறாங்க. நைட் வந்து எல்லா டியூட்டி பார்க்குறாங்க.
ம்
மாதத்துக்கு வீட்டுக்கு முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் அனுப்புகிறாங்க. சரிங்களா? தமிழன் வீட்டில் உட்காந்து கஷ்டப்படுறான். அப்புறம் நாங்கள் எப்படி கஷ்டப்படுத்துவோம் இந்திக்காரங்களை? கரெக்டா?
கரெக்டு.
ரைட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னாம்மா, modi இருக்கார்ல, அவர் பீகார் வட இந்திய மாநிலங்கள்லாம் தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, தமிழ்நாட்டு மக்கள் கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எங்கே கஷ்டப்படுறானுங்க நீனா?
அது உங்களோட கருத்து. நான் இங்கே வந்து கஷ்டப்படுறாங்களா அவங்க?
அவனுங்க எங்கே கஷ்டப்படுறானுங்க? அவனுங்க சம்பாரிச்சு வச்சுக்கின்னு நல்லா துணுக்குன்னு இங்கே இருக்கிற ஜனத்துங்களை தான் மிரட்டுறான்.
அவங்க வந்து எப்படி வாழ்கிறாங்க? கஷ்டப்படுறாங்களா நல்லா தான் வாழ்கிறாங்களா?
இவங்க வேலை தமிழ் ஆளுங்க வேலை செய்கிறதெல்லாம் அவனுங்க செஞ்சு கெடுத்துக்கின்னு அவனுங்க சம்பாரித்து அவனுங்க ஊருக்கு எட்டு போகிறானுங்க, அவ்வளோதான்.
ம்
அவன் இந்த ஊர்லேயே அவனுங்க கொடி கட்டி பறக்கணும்னு பார்க்குறானுங்க ஹிந்திக்காரனுங்க.
இப்போ அவங்க வந்து இங்கே வேலை செய்யறது சரியா தவறா?
அவன் அவன் ஊரில் அவன் அவன் இருக்கணும்.
சரியாக தவறான்னு நம்ம எப்படி சொல்ல முடியாது? சரின்னு சொல்லலாம், தவறுன்னு சொல்ல முடியாது. சரின்னு சொல்லலாம், தவறுன்னு சொல்ல முடியாது. ஆமாம், அவங்களுக்கு வந்து உழைப்புக்கு தானே வராங்க, வேலை விஷயமா தானே வராங்க.
ம்
அதுதான் ஒன்று.
செய்யலாம், தப்பு ஒன்றும் கிடையாது, சரிதான்.
சரிதான். சரி, ஓகே. அவங்க இது வட இந்தியர்கள் இங்கே இருக்கிறது சரியா தவறா? உங்கள் கருத்து என்ன?
இருக்கலாம், இருக்கிறத பற்றி தவறு கிடையாது.
ம் ம்
சரிங்களா? சில விஷயங்கள்லாம் அவங்க வந்து விட்டு கொடுத்து போகணும். தமிழனுக்கு வேலை கொடுத்தா நாங்கள் வேலை செய்ய மாட்டோம் சொல்லக்கூடாது. ஏன்னா நான் அதில் அடிப்பட்டவன்.
ஓ
ஒரு இடத்துல நாங்கள் வேலை செய்கிறோம் அப்படின்னா அவங்க பத்து பேர் இருக்காங்க, ரெண்டு தமிழன் தான் அவங்க வேலை கொடுக்காதுன்னு சொல்கிறாங்க. அது நியாயமா? கரெக்டான ஆன்சரா? நாங்கள் இருக்க வேணாம் சொல்ல, இருங்க, தமிழரையும் நீங்கள் வாழ வைங்க. நாங்கள் இந்திக்காரங்க வாழ வைக்கும்போது நீங்கள் தமிழரையும் வாழ வைக்கணும்ல.
ஆ இதை வந்து இவர் stalin இருக்கார்ல, அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, modi அவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் மேலே குற்றம் சுமத்திருக்காரு.
ஆமாம்.
அவர் வந்து திமுக தான் சொல்லியிருக்காரு.
ஆ
ஆனால் இவர் என்ன அப்படியே மாற்றி சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டு மக்கள் மேலே பழி சுமத்திருக்காருன்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஆ
அதை பற்றி உங்களோட கருத்து என்ன stalin அவர்கள்?
அவர் வந்து பழி சொல்கிறாருனாக்கா எப்படி நம்ம அதை சொல்ல முடியும்? தமிழ்நாட்டுக்கு அவர் தான் தலைவர்.
ஓகே, நீங்கள் தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ணுறீங்கல்ல, இந்த தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ணும்போது ஜாலியாக இருக்கா இல்லை கஷ்டமாக இருக்கா?
ஜாலியாக இருக்கு. வேலை பண்ணோம் எப்படி இருக்கு, நம்ம மாதிரி டிஃப்ரெண்ட் போடணும். டிஃப்ரெண்டாக உங்களே மாதிரி இல்லை, நம்ம மாதிரி டிஃப்ரெண்ட் போடணும். சரியா? அட வேலை எப்படி இருக்கு, நான் ஓனர் எப்படி இருக்கு, அதில் பார்த்தது ஜாலியாக ஜாலி இருக்கா இல்லை பார்த்தது வேலை வந்து எல்லாம் ஜாலியாக இருக்கு. வேலை வந்து ஜாலியாக எல்லாம் ஜாலியாக இருக்கு. பட்டு கொஞ்சம் அதில் கொஞ்சம் பிரச்சனை பிரச்சனை ஆயிடுச்சு ஆயிடுச்சுன்னா அப்புறம் பார்க்கணும். அவ்வளோதான்.
ஏதாவது பிரச்சனை ஆயிருக்கா தமிழ்நாட்டில் உங்களுக்கு?
இல்லை இல்லை, எதுவுமே பிரச்சனை கிடையாது. இங்கே எதுவுமே பிரச்சனை கிடையாது.
ம்
இப்போ வந்து நான் வந்து எத்தனை வருஷம் ஆயிடுச்சு எங்கே த ஆமாம், த தமிழ்நாட்டில் வந்து எத்தனை வருஷம் ஆயிடுச்சு, நம்மளுக்கு எல்லாம் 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 தெரியும்.
எட்டு வருஷம் ஆச்சா?
எல் எல்லாம் மாஸ்டர் வந்து எல்லாம் தெரியும்.
ம்
வேலை வந்து எல்லாம் தெரியும். Allrounder master. அப்போ வந்து எதுவுமே கஷ்டம் வராது இப்போது. இப்போ நல்லா இருக்கு.
இப்போ உங்க யாராவது கஷ்டப்படுத்திருக்காங்களா தமிழ்நாட்டில் வந்து வேலை செய்கிற அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுத்திருக்காங்களா இல்லை ஓகேவா?
அண்ணா ஓகே ஓகே, அப்போ ஓகே, எல்லாமே எதுவுமே கிடையாது.
யாராவது கஷ்டப்படுத்தலையா? அங்கே இருக்கிற விட இங்கே தமிழ்நாடு பெட்டராக இருக்கா, ஜாலியாக இருக்கா?
ஆ தமிழோட பெட்டர் இருக்குது, நல்லா இருக்கு. ஆமாம்.
சரி, ஓகே. நம்ம dmk ஆட்சியில் என்னென்ன குறைகள் இருக்குது உங்கள் கருத்து?
குறைகள் இப்போ வந்து அவர் வந்து குறை சொல்கிற மாதிரி எதுவும் இல்லையே.
இல்லை, dmk ஆட்சியில் ஏதாவது குறைகள் இருக்கா உங்களுக்கு தெரிஞ்சு?
இல்லை.
ஆயிரம் குறைகள் இருக்குது, அதெல்லாம் சொல்ல முடியாது.
அவருக்கே தெரியுமே, எங்களுக்கு தெரிய வேண்டாம்ல. ஒரு முதலமைச்சர் ஸ்டேஜில் இருக்காரு அவர்.
அவரு தெரிஞ்சு என்ன பண்ணுறது, மக்களுக்கு தானே தெரியணும்.
ஓ, மக்களுக்கு தெரியணுமா?
ஆ
ஒரே விஷயம் சொல்லிடலாம். பெண்களுக்கு சம உரிமை சம உரிமை பெண்களுக்கு கொடுத்து ஆண்களுக்கு தட்டினா ஆண்கள் தான் வீட்டில் வந்து எல்லாமே பார்க்குறது.
ஆ
பெண்கள் என்ன பண்ணுறாங்க? என்ன பண்ணுறாங்க? வீட்டில் சமைக்கிறாங்க, போகிறாங்க, வராங்க. சம உரிமை பெண்களுக்கு கொடுத்தா ஆண்களுக்கு அப்புறம் என்ன சும்மாவா? ஏன் எங்களை டம்மி படுத்துற?
ஆ
நாங்கள் வேலைக்கு போகிறோம்ல, நாங்களும் வேலைக்கு போயிட்டு வந்து சம்பாதிச்சு பத்து ரூபா கொடுக்குறோம்ல வீட்டுக்கு.
பெண்களுக்கு சம உரிமை கொடுங்க, ஆண்களுக்கு அதே சம உரிமை கொடுக்கணும்.
சரி, ஓகே. dmk ஆட்சியில் ஏதோ நிறைகள் ஏதோ ஒன்று சொல்லுங்க.
நிறைகளா? நிறைகள் என்ன சொல்கிறது, லேடிஸ்களும் நிறைய ஃப்ரீயாக பஸ் விட்ருக்காரு,
லேடிஸ் பிரியா பஸ் விட்டது நிறைகளை ஒன்று போதும்.
அது ஒன்று போதும்.
ஏதாவது நிறைகள் இருக்கா?
நிறையெல்லாம் சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது.
எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை.
அது சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
சரி, ஓகே. என்னென்ன நிறைகள் இருக்கு எல்லாம் ஓகே, திருப்தியாக இருக்கு அப்படின்னு.
திருப்தியாக இருக்குனாக்கா எப்படி சொல்கிறது, தாய் குலங்கள்லாம் நல்லா இருக்காங்க அவரால்.
நல்லா இருக்காங்க.
ஆமாம், அதை ஒன்றா கருத்துங்கள் சொல்லலாம். பசங்க ஸ்கூல் படிக்கிற பசங்களும் சரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ ஓகே. இந்த நிறைய திட்டம்லாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணாமல் இருக்காருல்ல,
என்ன பண்ணாமல் இருக்கார்? பண்ணதெல்லாம் கூட பண்ணின்னு தானே இருக்கார். நீங்கள் சொல்லுங்கள்.
நிறைய திட்டம் பண்ணாமல் தான் இருக்காரு.
அதுவே வந்து குறை சொல்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லையே. இந்த ஆட்சியில் எதுவும் குறை சொல்கிற மாதிரி இல்லை.
tvk கட்சி இருக்குல்ல, தவெக விஜய் கட்சி, விஜய் கட்சியில் இப்போ புஸ்ஸி ஆனந்த் வந்து வெளியே அனுப்பணும்னு பிளான் பண்ணுறாங்க.
ஆமாம்,
எஸ் ஏ சந்திரசேகரை உள்ளே கொண்டு வந்திருக்காரு. இது சரியா தவறா? உங்கள் கருத்து என்ன? அவர் வந்தால் எப்படி இருக்கும் சந்திரசேகர்?
சந்திரசேகர் வந்தால் எப்படி இருக்குன்னா நம்ம எப்படி சொல்கிறது, ஓட்டு யார்கிட்ட இருந்து வாங்குவாங்க? ஓட்டு வாங்கினாக்கா அதிமுக ஓட்டுலாம் விஜய் பிடுங்குவார். அதான் நம்மளுடைய கருத்து.
அவர் வந்து தவெகவுடைய தலைவர் விஜய் வந்து வந்ததுக்கு காரணமே வந்து சினிமா லைனில் அவரை வந்து டார்ச்சர் கொடுத்ததுனால தான் அவர் வந்து அரசியலை ஆரம்பித்தார். அதனால தான் அவர் அரசியலை ஆரம்பித்தார். அதை வந்து திசை திருப்பி இப்படி திருப்பிட்டாங்க. அதை வந்து வேறு ஒன்றும் கிடையாது. புஸ்ஸி ஆனந்த் வந்து அப்போவே கட்சியெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே அவர் வந்து பாண்டிச்சேரியில் வந்து விஜயுடைய ரசிகர் மன்ற தலைவராக இருந்தவர் அவர். அதனால் அவருடைய நேர்மையை பார்த்து அவர் விஜய் வந்து கூட வச்சிருக்காரு. இதில் ஒன்றும் தப்பு கிடையாது.
சந்திரசேகரை பதவி கொடுத்து உள்ளே கூப்பிட்டாங்களே, அவரை ஓரங்கட்ட பார்க்குறாரு புஸ்ஸி ஆனந்த், அது சரியா தவறா?
எந்த சந்திரராஜா அவங்க அப்பாவையா?
ஆ
அவர் பக்கம் dmk அவர். அதனால் வந்து அவரை வந்து இதில் சேர்க்க முடியாது.
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்க, புஸ்ஸி ஆனந்த் ஓரம் கட்டிட்டு சந்திரசேகருக்கு வந்து பதவி கொடுத்துருக்காங்க உள்ள, அது கேட்கல.
அது தப்பு. அது அது தப்பு. சந்திரசேகர்லாம் வந்து அவர் அந்த காலத்துலேருந்தே அவர் வந்து கருணாநிதியுடைய ரொம்ப தீவிரமான ஒரு ரசிகர் அவர். அவருடைய திரைப்படங்கள் எல்லாமே அப்படி தான் இருந்தது. அதனால் வந்து இன்றைக்கி அவர் எடுத்து சேர்க்குறாங்கன்னா அதில் ஏதாவது அரசியல் காழ்ப்புணர்ச்சி இருக்குமான்றது ஒரு சந்தேகம்.
சரி, ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு உங்கள் கருத்து?
சில மாற்றங்கள் ஏற்படணும், சில மாற்றங்கள் ஏற்படணும்.
ஆ, எந்த ஆட்சி வரணும்னு நினைக்கிறீங்க?
எந்த ஆட்சிக்குன்னா இப்போ எல்லாமே சில விஷயங்கள் வந்து ரொம்ப கான்சிட்டிவாக இல்லை. கான்சிட்டிவானா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எதுவுமே கிடையாது. நீங்களாம் நானாக போட்டி போடுறாங்க. அதனால் வந்து ஒரு கான்சிட்டிவ் வேணும்னா ஒரு மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னா நம்ம தான் மக்கள் தான் யோசிக்கணும்.
இல்லை, எந்த கட்சி வந்தால் நல்லா இருக்கும் ஆட்சிக்கு, உங்களோட கருத்து எது வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இது இப்போ எடுக்க முடிய வேண்டியதில்லை, இன்னும் மூணு நாலு மாதம் இருக்குது. அதுக்குள்ள
உங்கள் கருத்து சொல்லுங்க, யார் வரணும்?
எனக்கு வந்து என்ன எதிர்பார்க்குறேன்னா, விஜய் வந்து கொஞ்சம் வந்து ஏற்பாடு பண்ணான்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ரெட்டை இலை வந்தால் தான்ப்பா நல்லாயிருக்கும் ஊர். விலைவாசிலாம் கம்மியாக இருக்கும். நகை விலை ஏறிச்சு, ஒரு பொண்ணை கட்டி கொடுக்க முடில, ஒரு பொருள் வாங்க முடில, எதுவுமே வாங்க முடியல. ஆட்சியில் ஏறிக்கினே தான் இருக்குது, வேறு என்ன இருக்குது?
Vijay வந்து ரெட்டாலியில் சேர்ந்தானா Vijay வந்துடுவான். அவருக்கு அடுத்து அவன் நிற்பான். அவன் தான் முதலமைச்சராக இருப்பான்.
tvk
டிவிக்கு இல்லை, இதுக்கே வருவான். அவர் நின்று முடிஞ்ச உடனே வயசாயிடுச்சு அவருக்கு, அவர் நல்லா இதுவாகிட்டோடனே இவன் வருவான்.
இப்போ Vijay வந்து admk சேரணுன்றீங்களா?
ஆமாம், admk கூட சேரணும்.
சரி, ஓகே. ஆனால் tvk தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்?
அண்ணாடிமுக தான் ஜெயிக்கணும். ஐயோயோ, நீ இதை வேற சொல்லிட்டியா, என்னை வந்து சண்டை வலிப்பானுங்க நீனா.
சரி, ஓகேண்ணா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்கள் கருத்து?
இப்போ ஆளுங்கட்சி தான் வரும், ஆளுங்கட்சி தான் வரும். இதுதான் வரும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னாக்கா இவங்களுக்குள்ள கலாச்சல் எல்லாருமே கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக ஒற்றுமை கிடையாது, பாடாளுமன்ற கட்சியில் ஒற்றுமை கிடையாது. இப்போ இப்படிலாம் கணக்கு ஏற்றினாக்கா கம்பல்சரி இவங்க தான் வருவாங்க.
எந்த கட்சின்னு சொல்கிறது கூட்டணி கட்சின்னாக்கா சொல்லலாம்.
என்ன கூட்டணி வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஏடிஎம்கவும் தவெகவும் கூட்டணி போட்டாங்கன்னாக்கா dmk அவுட்டு. bjp இல்லைனாலும் பரவாயில்ல, தவெகவும் admk ரெண்டு பேர் கூட்டணி போட்டாங்கன்னா எல்லாமே காலி.
உடனுக்குடன் அப்டேட் தெரிந்து கொள்ள Gem Tv Tamil ஆப்பை இன்ஸ்டால் செய்யவும்.